வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் விநாயகா. ஓம் நம பார்வதி பதையே. அரர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தர் பத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்தை தர் பத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன.
முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதத்த கணைதொடு ஒற்றைக் கிளிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதமைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதமைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்றப்பவருக்கு திரகட என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்து புதை புக்கு பிடி என முதுகூகை. கொட்புட்டல நட்பற்ற உணரை விட்டு பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஷண்முகபதையே நமோ நம. ஓம் ஷண்மதபதையே நமோ நம. ஓம் சட்கிரீவபதையே நமோ நம. ஓம் சட்கிரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் ஷட்கோசபதையே நமோ நம. ஓம் நவநிதிபதையே நமோ நம. ஓம் சுபநிதிபதையே நமோ நம. ஓம் நரபதிபதையே நமோ நம. ஓம் சுரபதிபதையே நமோ நம. ஓம் நடச்சிவபதையே நமோ நம. ஓம் ஷடாக்ஷரபதையே நமோ நம. ஓம் கவிராஜபதையே நமோ நம. ஓம் தவராஜபதையே நமோ நம. ஓம் இகபரபதையே நமோ நம. ஓம் புகழ்முனிபதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நம.
ஓம் நயநயபதையே நமோ நம. ஓம் அஞ்சுலபதையே நமோ நம. ஓம் குஞ்சரிபதையே நமோ நம. ஓம் வள்ளிபதையே நமோ நம. ஓம் அல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்தரபதையே நமோ நம. ஓம் சஸ்தரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபதைபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை திருவாவினன்குடி முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை திருவேரக முருகனுக்கு அரோகரா. ஓம் திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. ஓம் பழமுதிர்ச்சோலையானுக்கு அரோகரா. ஓம் அழிவிடுவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் அயலூர் குமாரனுக்கு அரோகரா. ஓம் விராலிமலை சண்முகருக்கு அரோகரா. ஓம் அயலூர் முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. சிக்கல் சிங்கார வேலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. தாரவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. ஆறுமுகனுக்கு அரோகரா. அறுபடை வீரனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அபாயா போற்றி. ஓம் அதிகா போற்றி. ஓம் அறுபடையோய் போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் அனாதியே போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியே போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் என்குணா போற்றி.
ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் குன்றுதோர் நின்றாய் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சர்வலோகா போற்றி. ஓம் சத்யசீலா போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவகொழுந்தே போற்றி. ஓம் சித்தியே போற்றி. ஓம் முக்தியே போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தவ புதல்வா போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் தணிகை முருகா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழா போற்றி. ஓம் செங்கல்வராயா போற்றி. ஓம் சேவலா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞானபண்டிதா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துரையே போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லோய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் போதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்யா போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் மன்னா போற்றி. ஓம் மயிலோய் போற்றி. ஓம் அறையே போற்றி. ஓம் மயிலோய் போற்றி. ஓம் அனக்கோலா போற்றி. ஓம் ஆசிலாய் போற்றி. ஓம் ஆள்முருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் மூவர்க்கும் மேலோய் போற்றி. ஓம் மரதா போற்றி. ஓம் விரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் வித்தகா போற்றி. ஓம் இஷாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர் தொழும் விமலா போற்றி. ஓம் குஞ்சரி மணாலா போற்றி. ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி. ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி. ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் ஏரக பெருமான் போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணாலா போற்றி. ஓம் வளர்தனி கேஷா போற்றி. ஓம் சோலையில் செல்வா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் உடல்நலம் காப்பாய் போற்றி. ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினங்காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி. ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி. ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை கொஞ்சா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பலிக்கு துணை அவன் பன்னீர் தோளும், பயந்த தனி வலிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.